வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா? டண்டடைங் தர்பீஸ் ஜூஸ் தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து சிம்பிளாக ஒரு ஈஸியாக எல்லாராலையும் பண்ணக்கூடிய மாதிரி நான் இன்றைக்கி வந்து தர்பீஸ் ஜூஸ் போட்டு காமிக்க போகிறேன்னு பாருங்கள். இப்போ சம்மர் டைம்ன்றபடியாக எல்லா இடமுமே இது கிடைக்கும். நீங்கள் எங்கே போனாலுமே இந்த பழம் வந்து பார்க்கலாம். ரோட்டில் வச்சு விற்பாங்க, சூப்பர் மார்க்கெட்டில் விற்பாங்க, இப்போ இது பீஸ் போட்டு விற்பாங்க. உண்மையாகவே இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து அதுவும் நெருப்பு மாதிரி வெயில் இருக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி தர்பீஸ் வந்து நீங்கள் ஜூஸாவோ இல்லாட்டிக்கு கட் பண்ணியோ நீங்கள் சாப்பிடுங்க. இந்த டைமில் வந்து எல்லாருக்குமே சாப்பாட்டை விட தண்ணி தாகம் தான் அதிகமாக எடுக்கும். அதுக்கெல்லாம் இது உண்மையாகவே ஒரு ஒரு அரிய சிறந்த மருந்து. உண்மையாகவே இது எங்கே கிடைச்சாலுமே விடாதீங்க, கண்டிப்பாக வாங்கிட்டு போய் செஞ்சு பசங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம தண்ணி வெறுமனை குடிக்கும்போது நமக்கு தண்ணியாக குடிக்க முடியாது, வாமிட் அந்த மாதிரி வரும். அதனால் இந்த மாதிரி நம்ம தண்ணியாக லிக்விடாக எடுக்கும்போது நம்மளுடைய உடம்போட சூடு வந்து ரொம்ப குறைஞ்சு இந்த இந்த வெயிலேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். உறவுகளே வாங்க, நான் இந்த ஜூஸ் போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த தர்பீஸ் வந்து முழு தர்பீஸை நான் வாங்கினா இதை வந்து ரெண்டாக போடுவான். இதை ரெண்டாக போட்டுட்டு வந்து இந்த மாதிரி ரேப் இருந்துச்சுன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் சுற்றி வச்சுக்கோங்க. உண்மையாகவே நமக்கு அது 2-3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த கைப்படாமல் இந்த மாதிரி சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னு சொன்னாலே ஒரு நல்ல 2-3 நாளைக்கு ஒரு பழம் வாங்கினா கூட வேஸ்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்காதீங்க. 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரேப்லேருந்து எடுக்க வர மாட்டேங்குது. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல் கவர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மட்டும் போதும் ஜூஸ் போடுறதுக்கு. இப்போ இதில் வந்து நாலாக பழந்துட்டேன். இந்த ஒரு பகுதி மட்டும் நமக்கு போதும் ஜூஸ் போடுறதுக்கு. ஏன்னா நானும் என் பொண்ணு மட்டும்தான் இருக்கோம், அதனால் இதுவும் போதும். மற்ற ரெண்டையும் நம்ம இந்த ரேப் சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் விதை வந்து எப்பயுமே இந்த பழத்தை வந்து நம்ம ஜூஸ் போட்டுட்டு வடிகட்டி குடிக்கக்கூடாது. ஏன்னா வடிகட்டினா அதில் இருக்கிறது எல்லாமே வந்துடும். அதெல்லாம் நம்ம அப்படியே தான் குடிக்கணும். அப்போ முதல்ல வந்து நம்ம இதை கட் பண்ணி இதில் இருக்கிற விதைகளை வந்து எடுப்போம். விதைகள் இருந்தால் தான் நமக்கு அது ஃபில்டர் பண்ணணும், வடிகட்டணும். அதனால் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற விதைகளை எடுத்துகிட்டு தான் நான் வந்து ஜூஸ் போட போகிறேன். முதல்ல இதை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். பார்த்தீங்களா, கட் பண்ணியாச்சு. அந்த மேலே மட்டும்தான் கொஞ்சம் விதைகள் வரும், கீழே எல்லாம் அவ்வளோ இது இருக்காது. உண்மையாகவே இது தோட்டத்து பழம்னு சொல்லி வந்துச்சு, நம்ம தெருவிலேயே கொண்டு வந்தாங்க. ஒரு முழு பழம் வண்டியில் வச்சு கொண்டு வந்தாங்க, அதில் தான் வாங்கினோம். பாருங்க, உண்மையாக நல்ல பழம். ஓகே, கட் பண்ண இதுகளை வந்து துண்டுகளை வந்து மிக்சியில் போடுவோம். போடும்போதே பார்த்து போடுங்க. நம்ம அதில் விதைகள் இருந்துச்சுன்னா விதைகளை எடுத்துட்டு நீங்கள் போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
மிக்ஸி ஜாரை காமி.
இன்றைக்கி கேமராமேன் வந்து என் பொண்ணு. எப்பயுமே நானே தான் பண்ணுவேன். இன்றைக்கி என் பொண்ணு தான் கேமராமேன். வீடியோ எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே, கட் பண்ணி துண்டில் போட்டுட்டு நம்ம அடுத்தது இப்போ பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்ன துண்டுல வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து நம்ம அப்படியே அரைச்சி குடிச்சு நமக்கு மில்க் ஷேக் மாதிரின்னா நம்ம சுகர் போட தேவையில்லை, ஆல்ரெடி நல்லா இனிப்பாக இருக்குது. ஆனால் என் பொண்ணுக்கு வந்து தண்ணியாக கொடுக்கணும். அதனால் வந்து நம்ம தண்ணி சேர்க்குறோடைய கண்டிப்பாக சுகர் போடணும். அப்போ தான் நமக்கு வந்து அவ குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இப்போ வந்து மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம்.
சொல்லு.
மூடி மிக்சியில் அரைச்சிட்டு வரேன்.
இது போடும், நீ ஆஃப் பண்ணு.
பார்த்தீங்களா, இப்போ மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நான் இதில் கொஞ்சம் கூட பால் சேர்க்கல. ஆனால் பாருங்கள், பால் சேர்த்த மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு பால் சேர்த்துறண்டா கூட நீங்கள் சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இப்போது கிளாஸில் ஊற்றலாம். இப்போ இது என் பொண்ணு தான் டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், நம்ம இந்த மாதிரி விதையை எடுத்துகிட்டு கொடுத்து போட்டபடியாக நம்ம வந்து ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, வடிகட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் இதில் வந்து ஐஸ் தண்ணி யூஸ் பண்ணது. எப்பயுமே பசங்களுக்கு ஐஸ் போட்டால் தானே பிடிக்கும். அப்போ அதனால் ஒரு 4 ஐஸ் டீ போட்டு கொடுப்போம். மேடம் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுவான். அதை குடிக்கலாம். ஓகே, ஜூஸ் எப்படி இருக்குது? அவங்களுக்கு ஐஸ் இருந்தால் போதும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. சூடுக்கு நல்லா இருக்கு. இந்த வெயிலுக்கு
சாப்பாட்டை விட இப்போ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் மேடம் வந்து ரொம்ப குடிக்கிறாங்க.
குடிச்சிட்டே இருக்கணும்னு தோணுது.
பாருங்கள், இந்த மாதிரி பசங்களுக்கு அப்படியே டைரெக்டாக நம்ம அரைச்சி ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே கொடுக்குறதா ரொம்ப நல்லது. ஓகே உறவுகளை, நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து பண்ணி கொடுங்க. எல்லாருமே சேர்ந்து குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்களா, கிளாஸில் உண்மையாகவே காலியாகிடும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எனக்கு கொடுத்து உதவுங்க. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.